FINAL DESTINATION movie, அதாவது 2025இல் இப்போ ரிலீஸ் ஆன இந்த மூவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதாவது என்ன சொல்கிறதுனா, சவுண்ட் எஃபெக்ட்டு, கேமரா ஆங்கிளு, அது போக அவங்க நடித்த அந்த ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எல்லா கதையிலும் ஏதாவது ஒருத்தரை போய் காப்பாற்றணும், இல்லை அங்கே இந்த மாதிரி சம்பவம் நடந்துடும், அதுக்காக போய் உள்ளே இருக்கிறவங்களாம் ஃபுல்லாமே வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மூவியில் என்னென்னா, எவன் காப்பாற்ற போகிறானோ அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களே சாவாங்க. அப்படி ஒரு கதையை வந்து எடுத்திருந்தாங்க. பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு என்னென்னா, இந்த முன்னாடி படத்துலலாம் பார்க்கும்போது அந்த என்ன சொல்கிறதுன்னா, அந்த சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே திடீர்னு ஒரு பயம் வரும். அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு எப்பட்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட்லேயே ஒரு தாட் ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரி சில ஐட்டம்லாம் வந்து இதுலேயும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தோணுச்சு. ஆனால் மிச்சப்படி கதை வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த பார்ட்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக மூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த படமும் ஹிட் அடிக்கும். இந்த மூவி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.